சமூகம் டிவியின் சொந்தங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய தினமும் சமூகம் டிவியின் ஆய்வினூடாக நாங்கள் உங்களை சந்தித்திருக்கின்றோம். சமூகம் டிவியின் ஆய்வினூடாக இன்றைய தினம் பார்க்க இருக்கின்ற விடயங்கள்: ஈரானுடன் இணையும் ரஷ்யா, ஈரானுக்கு அள்ளி கொடுக்கப்படும் ஆயுதங்கள், சர்வதேச சட்டத்தை அப்பட்டமாக இஸ்ரேல் மீறுகின்றது ஜோர்தான், அமைதி பேச்சுவார்த்தை பங்கம் விளைவிக்கும் இஸ்ரேல், இஸ்ரேலின் அரச பயங்கரவாத செயலுக்கு பைடன் பதிலளிக்க வேண்டும் CAIR. இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவிடமிருந்து அயன்டோம் கருவிகளை ஈரான் வாங்கி குவித்து வருவதாக நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. பல மடங்கு வேகமாக சென்று தாக்கக்கூடிய பொலிஸ்டிக் மிசைல்கள் மற்றும் ட்ரோன்கள் தொழில்நுட்பத்தில் ஈரான் முன்னணியில் இருந்து வருகின்றது. ரஷ்யாவுக்கு பொலிஸ்டிக் மிசைல்கள் மற்றும் ட்ரோன்களை ஈரான் ஏற்றுமதி செய்து வருகின்றது. இந்த ஆயுதங்களை தான் ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக போரில் பயன்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் ரஷ்யாவிடமிருந்து போர் விமானங்கள் அயன்டோம்களை பெற ஈரான் தீவிரம் காட்டி வந்தது. தற்போது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கும் நிலையில் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் என்பதால் அதற்கு முன்பாக தங்களது வானிலைகளை முழுமையாக பாதுகாக்க ஈரான் முடிவு செய்துள்ளது. எனவே S-300 என்ற வான் பாதுகாப்பு அமைப்பை ஈரான் வைத்துள்ளது. தற்போது அதைவிட நவீன அமைப்பான S-400 என்ற கருவியை ரஷ்யாவிடம் இருந்து வாங்கி குவித்து வருகின்றது ஈரான். இதேபோல் ரஷ்யாவிடமிருந்து Su-35S போர் விமானங்களையும் ஈரான் வாங்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கான ஆர்டர்களை 2021ஆம் ஆண்டே ஈரான் கொடுத்துவிட்ட நிலையில் அந்த ஆயுதங்கள் ஈரானை வந்து சேர்ந்து விட்டதா இல்லையா என்ற தகவல் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. இதனை தெரிந்து கொண்ட இஸ்ரேல் ஈரானிடம் அயன்டோம் மீது முன்கூட்டியே தாக்குதலை நடத்தி தங்களின் மீதான தாக்குதலை தடுக்கலாமா என்று ஆலோசித்தனர். ஆனால் அது மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தும் என அஞ்சி அந்த முடிவை கைவிட்டனர். ஈரான் இம்முறை நடத்தவிருக்கும் தாக்குதல் கடந்த ஏப்ரல் மாதம் நடத்திய பேரளவிலான தாக்குதலாக இருக்காது, அதைவிட கொடூரமான தாக்குதலாக இருக்கும் என்றும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் காசா போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் பள்ளிகள் மீது மிக மோசமான தாக்குதலை நடத்தி வருகின்றது. இத்தாக்குதலுக்கு சர்வதேச அளவில் பல கண்டனங்களும் எதிர்ப்புகளும் எழுந்தாலும் அதை எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் நேற்றைய தினம் அதிகாலை தொழுகையின் போது பள்ளி மீதான குண்டுவெடிப்பு தாக்குதல் சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறல் என ஜோர்தான் கண்டனங்களை தெரிவித்துள்ளது. காசா நகரில் உள்ள பள்ளி வளாகத்தின் இஸ்ரேலின் தாக்குதல் எல்லா மனிதாபிமான விழுமியங்களுக்கும் எதிரானது என்று ஜோர்தானிய வெளியுறவு அமைச்சகம் கூறுகிறது. அந்த அறிக்கையில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை கட்டுப்படுத்துவதற்கும் சர்வதேச சட்டத்தை மதிக்குமாறும் காசாவிற்கு எதிரான அதன் ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கும் ஒரு தீர்க்கமான சர்வதேச நிலைப்பாடு இல்லாத நிலையில் இதன் விளைவுகள் முன்னோடியில்லாத கொலைகள், இறப்புகள் மற்றும் மனித பேரழிவுகளாகும் என்றும் ஜோர்தான் மேலும் கூறியுள்ளது. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி அன்று இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குமாறு இடைத்தரகர்கள் அழைப்பு விடுத்த சில நாட்களுக்கு பிறகு நடந்த தாக்குதலானது அமைதி பேச்சுவார்த்தை முயற்சிகளை தடுக்கும் மற்றும் ஒத்திவைக்கும் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் முயற்சியின் அறிகுறியாகும் என்று அமைச்சகம் கூறியுள்ளது.
ஜோர்தான் அதிகாரப்பூர்வ அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஜோர்தான் வானத்தில் தென்படும் எந்த இலக்கையும் சுட்டு வீழ்த்துவோம். அது ஈரானாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலாக இருந்தாலும் சரி என்று ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் தெரிவித்துள்ளோம் என கூறப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் நாங்கள் எம்மை பாதுகாத்துக் கொள்வதில் ஜோர்தான் நன்றாக செயற்படுகிறது என தெரிவித்துள்ளது. அடுத்து அமெரிக்க ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் காசா மீதான இஸ்ரேலின் போரில் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கான நேரம் இது என்று அரிசோனாவில் தனது பிரச்சார பேரணியை இடைமறித்த பாலஸ்தீன ஆதரவாளர்களிடம் கூறியுள்ளார். அரிசோனாவில் உள்ள கிளண்டேல் நகரில் சுமார் 15,000 மக்களிடம் ஹாரிஸ் பேசிய போது சுதந்திரம், இலவச பாலஸ்தீனம் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூச்சலிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் முன்னாள் எகிப்திய உதவி வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் ஹரிடி காசா பள்ளி மீதான இஸ்ரேலிய தாக்குதல் மத்தியஸ்த நாடுகள் கெய்ரோவிலோ அல்லது தோஹாவிலோ ஆகஸ்ட் 15 அன்று நடக்கவிருக்கும் பேச்சுவார்த்தையை பாதிக்கும் என்று தான் எதிர்பார்ப்பதாக கூறுகிறார். தனிப்பட்ட திறனை பற்றி பேசுகையில் அவர் அல் ஜசீராவிடம் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையும் கிட்டத்தட்ட இல்லை என்று கூறினார். மேலும் இஸ்ரேல் பேச்சுவார்த்தைக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ள தூதுக்குழு எந்த அளவிலான அதிகாரத்தை கொண்டிருக்கும் என்பது தெளிவாக இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். அவர்களின் அறிக்கையின்படி மத்தியஸ்தர்கள் முன்மொழிந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட இந்த பிரதிநிதிகள் குழுவிற்கு அதிகாரம் உள்ளதா அல்லது இஸ்ரேல் மத்தியஸ்தர்கள் சொல்வதை கேட்க ஒரு தூதுக்குழுவை அனுப்புகிறதா என்ற தெளிவு இல்லை என முன்னாள் எகிப்திய உதவி வெளியுறவு மந்திரி தெரிவித்துள்ளார். இதேவேளை பாலஸ்தீன அதிபரின் செய்தி தொடர்பாளர் இந்த படுகொலையை கண்டித்ததோடு இது இஸ்ரேலின் தினசரி குற்ற செயல்களின் ஒரு பகுதியாகும், இது சர்வதேச அமைதிக்கு மத்தியில் பாலஸ்தீன மக்களை அழிக்க முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பதா இயக்கமும் இந்த தாக்குதலை கண்டித்துள்ளதோடு இது பயங்கரவாதத்தின் சுருக்கம் என்றும் சர்வதேச நடவடிக்கைக்கு அழைப்பு விடுத்துள்ளது. பாலஸ்தீனத்தில் உள்ள மற்ற பிரிவுகள் இதனை கண்டித்துள்ளன. மேலும் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுதங்கள் மற்றும் அரசியல் ஆதரவை வழங்குவதற்கு பைடன் நிர்வாகம் பொறுப்பேற்க வேண்டும் என்ற அவர்களின் நம்பிக்கை உண்மையில் அடையாளம் காட்டியுள்ளது. 24 மணி நேரத்திற்குள் பைடன் நிர்வாகம் இஸ்ரேலுக்கு $3 பில்லியன் அதிகமான ஆயுதங்களை வழங்கியது. மேலும் இந்த போரை தொடர்ந்து நடத்துகிறது. காசா நகர பள்ளியின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் பாலஸ்தீனியர்கள் மீதான தாக்குதல் மட்டுமல்ல, அவர்களின் மதத்தின் மீதான தாக்குதலாகும். குறிப்பாக விடியற்காலை தொழுகையின் போது நடந்த தாக்குதல் இதனை எடுத்து காட்டுகின்றது என்று அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் கூறுகிறது. ஜனாதிபதி பைடன் மனித உயிர்களுக்கு ஒரு கெடுபிடி கொடுத்தால் அவர் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு ஆயுதங்கள் பாய்வதை உடனடியாக நிறுத்துவதன் மூலம் இந்த அரச பயங்கரவாத செயலுக்கு பதிலடி கொடுப்பார். மேலும் அவர் நாசவேலை செய்து வரும் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு நெதன்யாகு உடன்படும்படி கட்டாயப்படுத்துவார் என்று அமெரிக்காவை தளமாக கொண்ட சிவில் உரிமைகள் குழு தெரிவித்துள்ளது. காசா நகர பள்ளி மீது இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதலுக்கு கனடாவின் சர்வதேச மேம்பாட்டு அமைச்சர் அகமது ஹுசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். பொதுமக்களை பாதுகாக்க சர்வதேச மனிதாபிமான சட்டம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்று அவர் எக்ஸில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார். உடனடியாக போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பது மிகவும் அவசியம் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான ஜெனினில் பாலஸ்தீனியர்கள் காசா நகரின் அல்தபின் பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஆர்ப்பாட்டக்காரர்கள் நகரின் தெருக்களில் அணிவகுத்து காசா பகுதியில் ஆக்கிரமிப்பு குற்றங்கள் மற்றும் நடந்து வரும் படுகொலைகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர் என வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போரை சர்வதேச சமூகம் தலையிட்டு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.